Hello viewers, welcome to Deeps Mathematics. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பகுதி ஆ தமிழில் இருக்கக்கூடிய பகுதி ஆல வரக்கூடிய முதுமொழி காஞ்சி தான் நம்ம இன்றைக்கி தெளிவாக படிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பழைய புக் 6லேருந்து 12th வரைக்கும், புது புக் 6லேருந்து 12th வரைக்கும், ஸோ ஓல்ட் அண்ட் நியூ 6லேருந்து 12th வரைக்கும் முதுமொழி காஞ்சி பற்றின கருத்துக்கள் எங்கெங்கே இருக்கோ அது எல்லாத்தையும் ஒரே இடங்களில் தொகுத்ததாக தான் நம்ம படிக்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம பகுதி ஈக்கு வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருந்திருக்கோம். பகுதி ஆவும் வந்து 2 டாபிக் போஸ்ட் பண்ணி அது அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம திரும்ப வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான பிளேலிஸ்ட் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி முதுமொழிக்கான கிளாஸ் வந்து நம்ம என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ முதுமொழி காஞ்சிக்கான ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை கூடலூர் கிழார். ஓகேங்களா? ஸோ முதுமொழி காஞ்சியில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 100 பாடல்கள் வந்திருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 அதிகாரம் வந்து இருக்குங்க. அதிகாரம் வந்து 10. ஒரு ஒரு அதிகாரத்துலேயுமே 10 10 பாடல்கள்னால் அப்போ 10 × 10 எவ்வளோங்க? 100 பாடல். அதையுமே தெளிவாக சைடில் வந்து இடம் பெற்றிருக்கு. ஓகேங்களா? ஆசிரியர் வந்து மதுரை கூடலூர் கிழார். பாடல்கள் மொத்தம் 100. 10 அதிகாரத்தில் ஒரு ஒரு அதிகாரத்துலையும் 10 பாடல்கள்ங்கிறனால மொத்தம் 100 பாடல்கள். அப்போ அதிகாரம் எத்தனைன்னு கேட்டால் 10 அதிகாரம். சரிங்களா? ஸோ இதோட நூற்றாண்டு எந்த காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் நூற்றாண்டு, சங்க காலத்துக்கு அதுக்கப்புறம் வந்தது. சரிங்களா? சரி, இதெல்லாமே ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்பவே முக்கியமானது. ஸோ முதுமொழி காஞ்சிக்கான சிறப்பு பெயர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அறவுரை கோவை, அறிவுடைய கூற்று. சரிங்களா? அறவுரை கோவை, அறிவுடைய கூற்று. அடுத்தது வந்து காஞ்சி திணைங்கிறது நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா? அந்த காஞ்சி திணைங்கிறது இந்த முதுமொழி காஞ்சியில் இருக்கக்கூடிய ஒரு துறை தான் இந்த திணை. ஓகேங்களா? அது ரொம்ப நல்லாவே தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த நூலில் என்ன கருத்து சொல்லப்படுது அப்படின்னா உலகத்தில் நிகழக்கூடிய உண்மைகள், உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்துரைக்கிறது தான் இந்த முதுமொழி காஞ்சி நூலோட இயல்பு. அடுத்தது என்ன முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லுதுன்னா நிலையாமை பற்றி நமக்கு எடுத்துரைக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய பாயிண்ட் வந்து பாருங்கள். முதுமொழி காஞ்சியில் மொத்தம் வந்து 10 பத்துகள் வந்து இருக்குது. அந்த 10 அதிகாரம் சொன்னோம் இல்லைங்களா, அதுதான் முதுமொழி காஞ்சியில் 10 பத்துகள் இருக்குது. அந்த 10 பத்துகள் என்னென்னங்கிறத தெளிவாக பார்த்துடலாம். சிறந்த பத்து, அறிவு பத்து, பழியா பத்து, துவ்வா பத்து, அள்ள பத்து, இல்லை பத்து, பொய்ய பத்து, எளிய பத்து, நல்கூர்த்த பத்து, தண்டா பத்து. ஓகேங்களா? அந்த 10 பத்துகள் வந்து நம்மள்கிட்ட இருக்குது. ஸோ நம்ம புக்கில் வந்து என்ன இடம் பெற்றிருக்குன்னா இந்த சிறந்த பத்துங்கிறது தான் நமக்கு இடம் பெற்றிருக்கு, அதாவது ஸ்கூல் புக்கில். ஓகேங்களா? அது வந்து லாஸ்ட்டில் நான் சொல்கிறேன். இப்போ வந்து மிச்சம் இருக்க பாயிண்ட்ஸ் வந்து தெரிஞ்சுட்டு நம்ம போகலாம். ஒவ்வொரு பத்தோட முதலடியும் ஃபஸ்ட்டு அந்த சாங்கோட ஃபஸ்ட்டு லைன் இருக்கும் இல்லைங்களா, அதில் ஆர்கழி உலகத்து அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு பத்துலேயும் முதல் வரி வந்து இதுதான் ஆரம்பிக்குமாம். அப்போ ஆர்கழி உலகத்துன்னு வந்துட்டாலே என்னதுங்க, முதுமொழி காஞ்சி தான். மதுரை கூடலூர் கிழார் பாடல்களை நச்சினார் கினியார் முதல் நல்லுரை ஆசிரியர்கள் வரை மேற்கோள்களாக கையாண்டுள்ளனர். இப்போ பாரதியார் ஏதாவது ஒன்று சொல்லியிருக்காருன்னா இந்த இடத்துக்கு நம்ம பாரதியாரோட கூற்றை யூஸ் பண்ணோன்னா சரியாக இருக்கும் அப்படின்னு வந்து எடுத்து பேசுவாங்க இல்லைங்களா பேசும்போது. ஸோ அந்த மாதிரி தான். அப்போ மதுரை கூடலூர் கிழார் பாடின பாடல்களோட வரிகளை எடுத்து இந்த நச்சினார் கினியார் முதல் நிறைய உரையாசிரியர்கள் எல்லாமே வந்து மேற்கோள்களாக பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்தது இந்நூலில் உள்ள பாடல்கள் குரல் வெண் செந்துரை என்னும் யாப்பு அணியினால் பாடப்பெற்றவை. ஸோ இவர் பாடின பாடல்களெல்லாம் எந்த அணியை யூஸ் பண்ணி பாடியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரல்வெண் செந்துரை அப்படின்னு யாப்பில் வரக்கூடிய அணியை யூஸ் பண்ணி தான் பாடியிருக்காரு.
ஸோ அடுத்து சிறந்த பத்து பற்றி நான் சொல்லிடுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அதுதான் இது. சிறந்தென கூறப்படும் 10 பொருளை தன்னகத்தை கொண்டிருப்பது சிறந்த பத்து. சரி, இப்போ இதில் என்னென்ன 10 கருத்துக்கள் சொல்லியிருக்காருன்னு பார்த்துருவோம். ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை, இது ஃபஸ்ட்டு. ஸோ அவங்க சொன்னாங்க இல்லையா, எல்லா பத்தோட முதல் வரியுமே ஆர்கழி உலகத்துன்னு ஆரம்பிக்கும்னு சொன்னாங்களா, அதுதான் இது. அடுத்து காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். அடுத்து மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. அடுத்து வண்ணமையில் சிறந்தன்று வாய்மையுடைமை. அடுத்து இளமையில் சிறந்தன்று மெய்வினி இன்மை. நலனுடைமையின் நாணுச் சிறந்ததன்று. இப்போ வந்து நலனுடைன்னு பார்த்தோமா. அடுத்து பாருங்கள், குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று. அடுத்து கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. செற்றாரை செருத்தலில் தற்செய்கை சிறந்தன்று. ஸோ சிறந்தன்று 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 தாங்க மேக்ஸிமம் ஃபுல்லாகவே பாருங்கள் சிறந்தன்று தான். ஸோ இதை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், இது முதுமொழி காஞ்சியோட வரிகள் அப்படிங்கிறத பிக் பண்ணிடலாம். அடுத்து செற்றாரை செருத்தலில் தற்செய்கை சிறந்தன்று, முன்பெருகழிவின் சிறுகாமை சிறந்தன்று, மதுரை கூடலூர் கிழார் எழுதினது. ஸோ இது வந்து முதுமொழி காஞ்சியில் இந்த சிறந்த பத்துங்கிறது மட்டும்தான் நமக்கு புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. ஸோ இதுக்கான சொற்பொருள் வந்து என்னன்றதை பார்த்துருவோம். நமக்கு புத்தகத்தில் என்ன சொற்பொருள் மட்டும் கொடுத்துருந்தாங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆர்கழி நிறைந்த ஓசையுடைய கடல், வன்மை, இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயங்க. ப்ரீவியஸ் கொஷினில் இந்த 3 சுழி வந்த வன்மை அண்டு 2 சுழி இன் வந்த வன்மைங்கிறது அவ்வளோ தடவை ரிப்பீட்டாக வந்திருக்கு. ஸோ நம்மளோட சேனல்லே ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரியும். தினம் 10 தமிழ் ப்ரீவியஸ் கொஷின் வீடியோஸில் பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த வன்மைங்கிற கேள்வி எத்தனை தடவை ரிப்பீட் ஆயிருக்குங்கிறது. ஸோ 3 சுழி இன் வந்த வன்மைன்னு பார்த்தீங்கன்னா ஈகை கொடை. நாணம் அப்படின்னா செய்யத்தகாதவற்றின் கண் உள்ளம் ஒடுங்குதல். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த 3 பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இன்றைக்கி என்ன டாப்பிங்க நம்ம டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கிட்டோம், முதுமொழி காஞ்சி. ஸோ நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து படிச்சிங்கனாலே உங்களுக்கு போதும். பழைய 6லேருந்து 12th வரைக்குமா இருக்கட்டும், புதிய 6லேருந்து 12th வரைக்குமா இருக்கட்டும், உங்களுக்கு எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து உங்களுக்கு இதிலே வந்து கவர் ஆகிடும். ஸோ நீங்கள் ரெகுலராக நம்மளோட வீடியோஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே ஈஸியாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.